அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, எல்லோருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. ஆனால் எனக்கு இது ஒரு காமெடி இண்டிபெண்டன்ஸ் டேயாக அமைந்தது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ரவுலத்துல் உலமா இஸ்லாமிக் காலேஜினுடைய புதிய டிரெக்டர் ஐஸ் மன்னன் ஆசிஃப் அஸ்லம் அவர்கள் பதவியேற்று இன்று இண்டிபெண்டன்ஸ் டேயை கொண்டாடினது மட்டும் இல்லாமல் உடனடியாக அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த ஒரு கட்டொண்டை அடிச்சிட்டு முதலாவது எனக்கு கோல் அடிச்சிருக்கிறார். எனக்கு வாழ்த்து தெரிவிக்க கோல் அடிக்கிறாரோ என்று நானும் எடுத்தேன். சலாம் சொல்லி ஆரம்பித்தேன். ஆனால் அவர் மாலை மாலையாக அழுவது போல தான் எனக்கு கேட்டது. ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டு பார்த்தால் அவருக்கு சில வேளை ஆனந்த கண்ணீரோ என்னவோ, இந்த பிள்ளைகள் எல்லாம் மானத்தை விற்று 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 அவர் அவருடைய இலக்கை அடைவதற்காக காசுகளை அடுக்கி வைத்து பதவி பட்டம் அரசியலுக்குள் பிரவேசிக்க இந்த மக்களை ஏமாற்றி போகும் இந்த பயணம் அது வெற்றி அளிச்சிருக்கிறது என்ற ஒரு நிலைப்பாட்டோடு அவர் பெருமித்து கொண்டு பேசி கொண்டிருந்தார். நானும் கேட்டுக்கொண்டு சில விடயங்களை எடுத்து சொன்னேன். உண்மையில் இந்த கல்லூரியில் உங்களுக்கு இந்த கிடைச்சிருக்கிற இந்த பதவிக்கு வாழ்த்துக்களையும் அவருக்கு நான் என்னுடைய அணுகுமுறையில் கொடுத்திருந்தேன். ஆனால் என்னென்றால், நாங்கள் அடித்த அடி பாருங்க, அவருக்கு பட வேண்டிய இடத்துக்கு பட்டிருக்கிறது என்பது தான் புலப்பட்டது. என்னதான் டோப்பில் இருந்தாலும் மனுஷன் நிதானத்தை கடைபிடிச்சி ஊத்த பேச்சு பேசாமல் வச்சிட்டாரு ஃபோனை. கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மாற்றிக்கொள்கின்றான் என்பது புலப்படுகிறது. ஏனென்றால் நாங்கள் அடிக்க வேண்டிய அடி பட வேண்டிய இடத்துக்கு பட்டு அங்கே இப்போது குடிபோதையிலும் நிதானமுள்ள ஆசிஃப் அஸ்லம் என்ற அளவுக்கு ஒரு மாற்றம் பிறந்திருக்கிறது. ஆனால் அவருக்கு நான் கூறின ஒரே ஒரு ஆலோசனை என்னென்றா, உங்களுடைய மதரசாக்கள்ல இந்த பிள்ளைகளை மானபங்கப்படுத்துறது கொஞ்சம் இப்போ விட்டுடு ராஜா. நீ என்ன செய், அம்ஜத் மௌலவியை ஒரு நல்ல நடிகனாக நீ மாற்றிட்டாய், அதில் மாற்று கருத்து இல்லை. அவருக்கு என்னதை இழுக்க வச்சு என்னதை ஊத வச்சு பழக்கினியோ நல்லா நடிக்கிறார். அவரை வந்து அந்த பிச்சைக்கார வீரருக்கு நல்ல சூட்டபிளாகவும் இருக்கிறார். அப்போ அவரை வந்து வச்சு நீ முடிஞ்சா அந்த உன்னுடைய எதிர்கால பிச்சைகளை அம்ஜத் மௌலவினூடாக ஆரம்பின்னு வாழ்த்துக்களை தெரிவித்து முடித்தேன். உங்கள் பார்வைக்காக இதை போடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடிகள் தொடரும், நடவடிக்கைகள் நகரும். வாழ்த்துக்கள். Happy independence day. காமெடியாக சிரித்து மகிழுங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். யார் பாப்பா நோயாளி உண்டா நீங்கள்? சொல்லுங்க. பாவம் சைக்கோ ஒன்று போல விளங்குது. யார் நீங்கள் தர? ஆ பாவம்டா, அழுகுறாங்க. யாரு யார்?
ஆஜி அஸ்ஸலாமு அலைக்கும் ஆஜி. ரெக்கார்டிங் போட்டு வைக்கிறீங்க ஆஜி?
ஆல் இஸ்லாம்.
ரெக்கார்டிங் போட்டு வைக்கிறீங்க?
டோப்பில் ஆகிறேன் ஆஜி. நீங்கள் டோப்பில் இருக்கிறீங்களா?
இல்ல, கரெக்ட். ஓ ஆஜி, நான் நல்ல கசிப்பு ஆஜி, நல்ல டோப்.
இல்லை.
அதை விடு ஆஜி, டோப் எல்லாம் ரெக்கார்டிங் போட்டு வைக்கிறீங்க.
ஆ சரி. என்ன ஆஜி
ரெக்கார்டிங் போட்டு வைக்கிறீங்க. நல்லா கேட்க உங்கள்ட்ட கேட்கணும், ரெக்கார்டிங் போட்டு வச்சுக்கோங்க. என்ன நடந்துச்சு ஆஜி?
ரெக்கார்டிங் நீங்கள் என்ன மீன் பண்ணுறீங்க? என்ன மீன் பண்ணுறீங்க ரெக்கார்டிங்?
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? நீங்க லண்டன்ல ஏதாவது புடிங்களா?
ஆஹா அப்படியா? புடுங்க. என்ன புடுங்கணும் உங்களுக்கு இப்போ?
இல்ல, நீ இப்ப என்னமோ என்னமோ சொன்னீங்களே அதை சொன்னேன்.
நீங்கள் இப்போ மிரட்டல் விட்டேன் தானே, என் உம்மா தூக்குவேண்டு உங்களுக்கு ஏழுமா?
இல்லைங்க ஆஜி, அது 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 போறோம் ஆஜி. அவங்க வயசானவங்க, அவங்கள விடுங்க ஆஜி.
அதை நான் சிஐடி கொடுக்க சொன்னேன் தானே, சிஐடிக்கு விடுவேன்னு சொன்னேன் தானே, சிஐடிக்கு விடுவேங்கன்னு சொன்னேன் தானே, உங்களுக்கு ஏழுமா?
சரி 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 சரி, எப்படிங்க? சரி சரி ஆஜி, சரி ஆஜி, இல்லைங்க ஆஜி, சிஐடியோட பார்த்து விடாஜி, ஓசிக்கிட்டே விடுங்க ஆஜி, அதை விடுங்க.
உங்களுக்கு எங்கட ஊரில் இருக்கிற ஒரு பிச்சைக்காரனு கூட ஏழுமா அது?
சரி சரி சரி, விடுங்க ஆஜி, அதை விடுங்க.
அடே அடே, இந்த அம்ஜத் எல்லாம், அம்ஜத் மாதிரி மௌலவி மாதிரி எல்லாம் உன்னோட குடு ஐஸுக்கு உன்னோட பாட்டுக்கு பயப்படுவானோல், நாங்கள் பயப்படுறாக்கள் இல்லை, சரியா? கழுத கத்துற மாதிரிடா உன்னோட பேச்சு, பாவண்டா நீ.
திருமுகடா வார திருமணத்திலே இவ்வளவு கிடைச்சி.
ஏடா உமா பாப்பாக்கு பாவத்தை தேடி கொடுக்குறாய். அடுத்த வேண்ட உமா பாப்பாவை ஏசி பேசி, அடுத்த வேண்ட உமா பாப்பாவை ஏசி பேசி இங்கால வந்து நாடகம் நடிச்சு கொண்டு உன்னை பார்க்க பாவமாயிக்குது எங்களுக்கு.
சரி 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 சரி.
சிரிப்ப உன்னை பார்த்து எங்களுக்கு சிரிப்பாய்க்கு.
Give up, never give up, மச்சான்.
உனக்கு நீ சிரிக்கிறாய், உன்னை பார்த்து ஏமாறுற ஜனங்களை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
I like you. சரி சரி சரி, இல்ல இல்ல, உண்மை உண்மை. நீ இல்ல, நீ என்னோட என்ன கோவமா இருந்தாலும் நான் sweet. I like you, I love you.
ஓ, உன்னோட என்ன கோவம் எங்களுக்கு?
Yes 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 yes, my darling sweet.
சரி, ஓகே. இன்னைக்கு அப்ப பார்ட்டி போட்டுட்டாய் போல இருக்குது, போத்தல் party போல.
I like you. நாங்கெல்லாம் ஆஜி, சரியா?
வாஷ் wash ஆ சொல்லு.
நாங்கள் நல்லா அதை விடுங்க ஆஜி. I like you, I like you.
Okay okay, thank you.
Next video when you coming மச்சான், please tell me.
Machan, next video you go with Amjad and take ice and then we will put a video.
Okay மச்சான், London go, London go, London go.
Keep it up, keep it up.
Next video when coming மச்சான்?
இப்படியே உல்டா பண்ணி ஏமாத்தி ஏழுனா, அடே ஏழுனா அம்ஜத்தை ஒரு பிச்சைக்காரன் மாதிரி மச்சான், உனக்கு ஏழுனா அம்ஜத்தை வந்து ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஒரு video எடுத்து ஒரு வீடியோ போட்டு நல்லா ஹிட் ஆகும்.
But I love you மச்சான். மாஷா you are a very good talented man. Yes yes, I am in Sri Lanka.
ரோட்ல பிச்சை வாங்குற மாதிரி அம்ஜத்தை போடு, நல்லா ஹிட்.
When next video? I please tell me மச்சான்.
புள்ளியால use பண்ணாதே, புள்ளியால யூஸ் பண்ணாதே, பாவண்டா. பழைய ட்ரெண்டை யூஸ் பண்ண, புள்ளியால யூஸ் பண்ணாதே. அம்ஜத் நல்லா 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 மெச்ச ஆகுறாரு, பிச்சைக்காரன் மாதிரி, பிச்சைக்காரன் மாதிரி ஆக்ட் பண்ண அம்ஜத் நல்லா ஸ்வீட் ஆகுறாரு, பாவண்டா, அவரை போடு.
இந்த வீடியோ எப்ப ரிலீஸ்? இல்ல மச்சான், I love you, I love you மச்சான். நீ உன்னோட எந்த கோபமும் இல்லடா. I like you, I need your video, I make your more video.
அது சரி, உன்னை தொழிலேடா, உன்னை தொழிலே அது, உன்னை தொழிலே அது, உன்னை தொழிலே அது, பிச்சைக்கார தொழிலே செஞ்சுட்டு போ, சரியா?
<laughs> You are now mentality of
அம்ஜத் மாதிரி பிச்சைக்காரனை யூஸ் பண்ணு, புள்ளையில விடு, புள்ளையில ஒன்றும் செய்யாது. எங்க மயங்கி விழுந்துட்டியா டோப்ல?
இல்ல உமன்
தெரிஞ்சோன்னு வா, தெரிஞ்சோன்னு வா, தெரிஞ்சோன்னு வா.
சரியான டோப்பா இருந்தாலும் இல்லடா, எனக்கு உன்னைய பிடிக்கும்.
அந்த அவனை வளமையா பேசுற அந்த ஊத்த பேச்ச பேசுடா.
ஏன் தெரியுமா? இல்லடா, நீ உன்னைய பிடிக்க ஏன் தெரியுமா மச்சான்?
இப்ப ஊத்த பேச்சு வருது இல்லையா உனக்கு?
நீ என்னதான் இருந்தாலும் பாரு, இப்ப கடைசியா உன்னோட வைஃபே உன்னைய வந்து கேவலமா பாக்குற நிலைமையா மாறிடுச்சு இல்லையா?
அல்லாஹ் அக்பர், ஹஸ்புனல்லா. இங்கால வந்து ஆ
அவனோட சிங்கிள் யார் புடுங்கியல, நீ வந்து என்னடா you are a bloody idiot, bloody bugger வாடா.
பாவண்டா, ஊத்த பேச்சு வருது இல்லையடா உன வாழ்க்கை வாயில இருந்து, பாவண்டா நீ. ஊத்த பேச்சு பேச தெரியும் ஆடா. ம், அடே மாறாயிடா நீ, ஊத்த பேச்சு பேசாம பேசுறாயிடா, இன்னைக்கு புதுனமாயிக்குது.
மாற காமெடி டாடி. சரி, பட் ஓகே, எதா இருந்தாலும் மச்சான், நான் கடைசியோட கொண்டு சொல்ற கேளு மச்சான்.
மச்சான் திருந்திச்சியா? நான் போட்ட வீடியோல பார்த்து திருந்துட்டியா?
I love you மச்சான், I love you.
அட உரைச்சிக்குதா உனக்கு? அட உனக்கு உரைச்சிக்குதா? சம்சமோட உமா பாப்பா எல்லாம் போட்டு அங்கே போட்டுறான், உனக்கு உரைக்குதா?
அடே, குரூப்பா வந்தாலுமோ தனித்தனியா வந்தாலுமோ பண்டி பண்டி தான், சிங்கிள் சிங்கிள் தான்.
பாவண்டா நீ, அடே பாவண்டா நீ. அடுத்த வேண்ட உமா எல்லாம் இழுத்து இழுத்து பேசுவாயிடா, அடுத்த வேண்ட உமா எல்லாம் இழுத்து பேசுவாயிடா. பேசு பேசு பேசு.
அதை விடு, அட அதை விடுடா, அடே அதை விடு.
ஆ சரி பேசு பேசுடா.
நான் என்னத்த ஏசினாலேண்டா, குரூப்பா வந்தாலும் சிங்கிளா வந்தாலும் தனித்தனியா வந்தாலும் பண்டி பண்டி தான், சிங்கிள் சிங்கிள் தான்டா.
ம், ஆ அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், உன்ன மாதிரி பண்டிகை ஓரமாக்கத்தான் செல்றோம்.
மீசையை முறுக்கி கொண்டு சொல்லுவேன்.
மீனி அவனும் கேட்குறானோ இல்லை, நாங்கள் என்ன செய்ய?
வை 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 வை, செலூன்ல உள்ளவனை தவிர எவனுக்கும்.
ஆ ஆ இப்போ என்ன இன்றைக்கு சூஸ்தியா ஐசா என்ன அடிச்சாய்?
ஓ, I love you, I love you.
என்ன அடிச்சாய்? என்ன அடிச்சாய்?
காதல் காதல் காதல், அவங்களோட கண்ணின் மின்னல் மோதல்.
ஆ சாஜாதி. இண்டிபெண்டன்ஸ் எந்த இந்த பாட்டியா?
எப்படி பைக் வாப்பா நீங்க வைங்க.
அப்ப அம்ஜத்தோட அம்ஜத்தோட.